மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவாலை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதற்காக என் தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த சவாலை முதலாவதாக இன்று கேட்பவர்களுக்காக இந்த சவாலின் இரண்டு பகுதிகளையும் உங்களுக்கு ஒரு விசை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடமோ அல்லது மற்றவர்களிடமோ அவரை குறித்து தவறாக பேசக்கூடாது. இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடம் உங்களுக்கு பிடித்த ஒரு காரியத்தையோ நீங்கள் அவரை பாராட்டும் ஒரு காரியத்தையோ அவரிடமும் வேறு ஒருவரிடமும் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். இந்த சவாலின் 21வது நாளில் நீங்கள் நித்தியத்தின் கண்ணோட்டத்தோடு வாழுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேத புஸ்தகத்தில் மத்தேயு 6வது அதிகாரத்தில் என்ன எழுதியிருக்கிறது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று எழுதியிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடும் போது நாம் அனுதினமும் நித்தியத்தின் கண்ணோட்டத்தோடு வாழ வேண்டும். நாம் நித்தியத்தின் வெளிச்சத்தில் வாழ்கிறோம் என்றால் நாம் நினைப்பது, நாம் செய்வது, நாம் சொல்வது அனைத்துமே நித்தியத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட வேண்டும். அப்படி என்றால் உங்களுடைய சிந்தனைகள் தேவனுடைய வார்த்தைகளால் நிறைந்து காணப்படுகிறதா? உங்களுடைய செயல்களில் தேவனுடைய வார்த்தைக்கும் அவருடைய மக்களுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா? உங்களுடைய வார்த்தைகள் அன்போடும் ஊக்கம் அளிப்பதாகவும் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். மற்றும் தேவனுடைய ராஜ்யம் வளர்வதற்கு உங்கள் கணவரிடம் என்ன மாதிரியான திறன்கள் இருக்கிறது? அவர் சிற்றின்பங்கள் மற்றும் தற்காலிக மதிப்புகளை நிராகரிப்பவரா? பணத்தை பின்பற்றாதவரா? தன்னுடைய சொந்த மகிமைக்கு பதிலாக தேவனுடைய மகிமையை தேடுபவரா? இப்படிப்பட்ட உங்கள் கணவரின் குணாதிசயங்களுக்காக அவரை பாராட்டுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தையும் நித்தியத்தின் காரியங்களையும் உலகத்தின் காரியங்களுக்கு முன்பாக அவர் வைப்பதற்காக அவரை புகழ்ந்து பேசுங்கள். ஆனால் இது அவருக்கு ஒரு பிரச்சனைக்குரிய பகுதியாக இருக்கும் என்றால் நீங்கள் முதலாவது நித்தியத்தின் கண்ணோட்டத்தோடு அவருக்கு முன்பாக வாழ பிரயாசப்படுங்கள். அவரையும் அவ்வாறு வாழ ஊக்குவியுங்கள். உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் கணவரை கட்டி எழுப்பவும் அவர் தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்று வாழும்படி அவரை ஊக்குவிக்கும் வகையிலும் இருக்க வேண்டும் என்று இன்றே தீர்மானியுங்கள். ஒரு பெண்மணி இந்த சவாலை எடுத்த பின்பு இவ்வாறாக தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள். நானும் என் கணவரும் திருமணமாகி 31 வருஷங்கள் ஆகிறது. நான் நன்றாக ஊக்கமளிக்கும் ஒரு மனைவி என்றுதான் நினைத்தேன். ஆனால் இந்த சவாலை நான் முடித்த பின்பு எனக்கும் என் கணவருக்கும் ஏற்பட்ட மாற்றங்கள் குறிப்பிடத்தக்கவை. வெவ்வேறு நாட்களில் 5 அல்லது 6 ஊக்கமளிக்கும் வாக்கியங்களை அவரிடம் சொல்லியிருப்பேன். ஆனால் அதன் பின்பு அவர் முகம் அப்படியே மாறிவிட்டது. அதில் அப்படி ஒரு பிரகாசம், அவருடைய நடத்தை முழுவதுமே மாறிவிட்டது. முன்பெல்லாம் அவர் இந்த காரியத்தை இன்னும் நன்றாக செய்யலாம், இந்த காரியத்தில் இன்னும் எப்படி முன்னேறலாம் என்றுதான் நான் யோசித்துக் கொண்டிருப்பேன். அது எவ்வளோ பெரிய தவறு என்று இப்போது உணர்கிறேன். இந்த சவால் எனக்கு ஒரு ரெகுலரான பழக்கமாக வேண்டும் என்பதற்காக அதை மறுபடியும் செய்ய போகிறேன் என்று சொல்கிறார்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நித்திய காரியங்களில் முதலீடு செய்கிற ஒரு ஞானமுள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் ஐயா. என்னுடைய சிந்தனைகளிலும் என்னுடைய செயல்களிலும் என்னுடைய வார்த்தைகளிலும் நான் நித்தியத்தின் கண்ணோட்டத்தோடு வாழவும், என் கணவர் நித்தியத்தின் கண்ணோட்டத்தோடு வாழ்ந்தால் அதற்காக அவரை நான் ஊக்குவிக்கவும், அப்படி அவர் வாழாவிட்டால் அப்படி வாழத்தக்கதாக அவரை நான் ஞானத்தோடு ஊக்குவிக்கவும் எனக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது நான்சி டிமாஸ் வாகமுத்தின் Revive Our Hearts என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.